திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் நம பார்வதீபதயே ஹரஹர மகாதேவா. அருட்குருநாதர் சிவஸ்ரீ தத்புருஷ சரவண பவானந்த குருவே நமோ நமக. திருச்சிற்றம்பலம். அன்பார்ந்த மையன்பர்கள் அனைவருக்கும் தொட்டியம் ஈசான மருத தேசிகனின் பணிவான வணக்கம். தொடர்ந்து நாம் திருமூலர் நாயனார் அருளிய திருமந்திரத்தினை சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைய திருமந்திரத்திலே சைவருக்கு உரிய தீட்சைகளை பற்றி நாம் சிந்திக்க இருக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். பாடலை பாருங்கள். சமயம் பல சுத்தி தன் செயல் அட்டிடும் அமையோ விசேடமோ அரண் மந்திர சுத்தி சமய நிர்வாணம் கால சுத்தியாகும் அமை மண்ணு ஞான மார்க்கம் அவிடேகமாமே. அதாவது திருமூலர் நாயனார் அருளிய திருமந்திரத்தில் இன்றைய பாடல் என்னன்னா, தீட்சைகளை தீட்சைகளை பற்றி அருளியிருக்கிறார். திருமூலர் என்ன சொல்றாருன்னா, இங்கு நான்கு வகையான தீட்சைகளை பற்றி கூறப்படுகின்றது. ஒன்று சமயம், இன்னொன்று விசேடம், மூன்றாவது நிர்வாண தீட்சை, நான்காவது அபிடேக தீட்சை என்பவை. அவற்றிலே சமய தீட்சை என்பது மனதில் படிந்து உள்ள ஆணவம் முதலான அழுக்குகளை, அதாவது மாயாமலங்கள், ஆணவம் கண்மம் மாயைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுபோல ஆணவம் முதலான அழுக்குகளை நீக்கி மனத்தை தூய்மையாக்கி தூய்மையாக உடையதாக்கி இனி என் செயல் ஆவது யாதொன்றும் இல்லை, எல்லாம் ஈசன் செயலே என்று எண்ணி தான் என்னும் முனைப்பற்று இருக்கின்ற நிலையே இந்த சமய தீட்சை நமக்கு வழங்குகிறது. அதுபோல விசேட தீட்சை என்பது சமய தீட்சைக்கு அடுத்தது விசேட தீட்சை, இரண்டாவது நிலை. இது என்னன்னா, சிவபெருமானின் ஐந்தெழுத்து மந்திரமான நமசிவாய என்னும் மந்திரத்தை ஓதி உள்ள தூய்மையை பெற செய்தல். இது மூன்றாவது தீட்சை. அடுத்தது மூன்றாவது தீட்சை நிர்வாண தீட்சையாகும். இப்போ விசேட தீட்சை இரண்டாவது தீட்சை, மூன்றாவதாக இருப்பது நிர்வாண தீட்சை. இதனுடைய தன்மை என்னவென்று பார்த்தால், பொறி அறிவாலும் புலன்கள் நுகர்வாலும் அடைய பெறும் அறிவு, உணர்வு, நினைவு ஆகியவற்றால் உண்டாகும் கலைகள், இன்ப நுகர்வுகள் ஆகியவற்றை மனம் மெய் மொழிகளால் விட்டொழித்து பற்றற்று இருக்கின்ற பரஞான நிலையை தர வல்லது.
நிர்வாண தீட்சை என்பது. ஆனால் இம்மூன்று தீட்சைகளுக்கும், அதாவது சமயம், விசேடம், நிர்வாணம், இம்மூன்று தீட்சைகளுக்கும் மேலான முடிவான தீட்சை ஒன்று உள்ளது. அது என்னன்னா அபிடேக தீட்சை என்று சொல்வார்கள். ஆனால் இது ஞான குருவாக விளங்கும் ஆசான் ஒருவர் தன் சீடனுக்கு அவனையும் தன்னை போல பக்குவப்பட்ட ஆசானாக அங்கீகாரம் செய்து ஆசீர்வதித்து அருளுதல் அருளுதலாகும் இந்த நான்காவது அபிடேக தீட்சை என்பது. மேலும் இதனுடைய விளக்கம் என்னன்னா, கொஞ்சம் மேலோட்டமாக பார்க்கறவங்களுக்கு கொஞ்சம் புரிஞ்சும் புரியாமலும் இருக்கும். சிவ அனுபவத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இது எளிதில் விளங்கும். திரும்ப திரும்ப இந்த வீடியோ நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில விஷயங்கள் புரிய வரும். இதனோட விளக்கம் என்னன்னா, குரு மூலர் நமக்கு திருமூலர் நமக்கு என்ன அருள்கிறார்னா, இந்த மந்திரத்தில் நான்கு வகையான தீட்சை, அதாவது முறைகள் சொல்லப்படுகின்றன. சைவ முறை, சைவ திருமுறை வழியாக செய்யப்படும் தீட்சைகளாக நான்கை கூறுகிறது. அவை சமய தீட்சை, விசேட தீட்சை, நிர்வாண தீட்சை, அபிடேக தீட்சை என்பன. இவை தகுதி வாய்ந்த குருவினால் சீடனுக்கு செய்விக்கப்படுவது. தீட்சை என்பது மனமாசு நீக்கி சிவ ஆனந்தத்தையோடு பற்றற்று, சிவ சிந்தனையோடு பற்றற்று அன்பு மனம் கொண்டு ஒழுக்க நெறி தவறாது வாழுகின்ற மேலான வாழ்க்கையை மேற்கொள்ள செய்கின்ற முறையாகும். இவை நான்கும் ஒவ்வொரு படிநிலை ஒன்றுக்கொன்று உயர்ந்தது. சீடன் அடையும் பக்குவத்துக்கு ஏற்ப இவை படிப்படியாக செய்விக்கப்படுவது. மேலும் இந்த தீட்சைகளை யார் யார் பெறலாம் அப்படின்னு ஒரு பட்டியல் கொடுத்திருக்கிறாரு. அப்படின்னா தீட்சை பெற தகுதி உடையவர்கள் அப்படின்னா, அது சமய சைவ சமயத்தில் பிறந்த அனைவரும் ஆண் பெண் என்ற வேறுபாடின்றி தீட்சை பெற தகுதி உடையவர்கள். அது மட்டுமல்லாது ஏனைய மதத்தவர்களும் தீட்சை பெற்று சைவ சமயராக ஆகலாம். மனிதர்கள் மாத்திரமன்றி புல் பூண்டு பறவை மிருகங்களுக்கு தீட்சை செய்யப்படுகின்றது. அது உமாபதி சிவம் முள்ளிச்செடிக்கு முக்தி கொடுத்தார் என்பதை நாம் அறிகிறோம். இதெல்லாம் பெரிய புராணத்தில் படிச்சோம்னா தெரியும். அடுத்தது ஒரு ஆசாரிய ஒரு ஆச்சாரனுடைய ஞான நிலை எவ்வளவோ அவ்வளவு ஆற்றல் அவரால் தீட்சிக்கப்படும் ஆன்மாவிற்கு மலமாசு நீங்கி தூய்மை உண்டாகும். மேலும் தீட்சை பெற விரும்புவோர்கள் ஒழுக்க சீலராக இருப்பதோடு பண்பும் ஆச்சாரமும் குரு பக்தியும் கொண்டவராக இருத்தல் வேண்டும். மேலும் உலகப்பற்றுகளை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து தியானத்தில் ஈடுபட்டு ஈடுபடுகின்றவராக இருக்க வேண்டும். மேலும் மனம், வாக்கு, காயம் என்னும் மூன்றையும் தூய்மையாக வைத்திருத்தல் வேண்டும். மேலும் சைவ மக்கள் சைவ சமய ஆச்சாரங்களை அனுஷ்டிப்பதற்கு வேண்டிய தகுதியை அளிப்பது தீட்சையாகும். இந்த தீட்சை அளிக்கின்ற சிவாச்சாரியார் சமய தீட்சை, விசேட தீட்சை, நிர்வாண தீட்சை, ஆச்சாரிய அபிஷேகம் என்னும் நான்கையும் பெற்றவராக இருக்க வேண்டும். அது தீட்சை கொடுக்கக்கூடிய ஆச்சாரியார் என்று சிவ ஆகமங்கள் கூறுகின்றன. மேலும் சமய தீட்சை என்பது சைவமாகி ஆகும் உரிமையை தருவது சமய தீட்சை எனப்படுகின்றது. சமய தீட்சை பெற்றவன் சமயி என பேறு பெறுகிறான். சமய தீட்சை பெறுவதால் சிவனின் சிறப்பு மூல மந்திரமாகிய திருவைந்தெழுத்தை சிவாய நம என்னும் பஞ்சாட்சரத்தை தூலமாக உணர்ந்து கணிக்கும் உரிமையும் சரியாக பாதத்தில் சரியா பாதத்தில் நிற்கும் உரிமையும் கிட்டும். இதன் மூலம் சிவனின் முதன்மையை ஒருவாறு உணரும் நிலை உண்டாகும் இந்த சமய தீட்சை பெற்றவருக்கு. மேலும் விசேட தீட்சை இரண்டாவது நிலை. சமய தீட்சை என்பது முதலாம் நிலை, இரண்டாவது நிலை விசேட தீட்சையாகும். இது சிவலிங்க பூசை செய்வதற்கான தகுதி அளிப்பது குருநாதர் மூலமாக விசேட தீட்சையாகும். இப்போ சமய தீட்சை பெற்று அதன் வழி நிற்கும் போது ஆணவ மலம் வலுவிழக்க செய்துவிடும். ஆணவம், கண்மம், மாயை இதெல்லாம் வலுவிழக்க செய்துவிடும். அதாவது இந்த பிரபஞ்சத்துல பிறக்கக்கூடிய அத்தனை உயிர்களுக்கும் மும்மலங்கள் உண்டு, ஞானிகளுக்கும் உண்டு, அத்தனை சிறு தெய்வங்களுக்கும் பிறப்பெடுக்கின்ற அத்தனை ஜீவராசிகளுக்கும் மும்மலங்கள் உண்டு. இது எட்டு லட்சத்தி நான்காயிரம் பேதம் நம்ம பிறப்பெடுக்கிறோம் ஒரு யுகத்துக்கு. அப்போ புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி இப்படி மணிவாசகர் பெருந்தை கூறுவார். புல்லாகி பூடாகி புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாகி வல்ல சுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமானே. முடிவில் என்ன பண்றாரு? மெய்யே உன் பொய்ய பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன், உய்யே என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாக அப்படின்னு உருகி உருகி பாடுவார். இத்தனை பிறப்பும் பிறந்தெழுத்துட்டேன், இந்த மனித பிறப்பு எனக்கு கொடுத்துட்ட, இந்த பிறப்பை வச்சு நான் கரை தேரலைன்னா நான் அடுத்து மறுபடியும் புல்லாகி பூடாகி தான் பிறக்கணும். இந்த மனித பிறப்பு கிடைச்சது பெரிய ஒரு புண்ணியம் செஞ்சவங்க தான் மனித பிறப்பு கிடைக்கும். இந்த மானிட பிறப்பிலே நாம சிவபெருமானை அடைய முடியல அப்படின்னா மறுபடியும் மறுபடியும் அந்த பிறப்பென்னும் சாகரத்திலே நம்ம பிறந்து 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 இறந்து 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 போயிட்டே இருக்கணும். அதனால பிறக்கின்ற ஒவ்வொரு உயிர்களும் இனி பிறவா நிலையை பெறணும் அப்படின்னா குருநாதர் மூலம் நாம முறைப்படி தீட்சை பெற்று சிவபெருமான முறைப்படி வழிபாடு செய்து இனி பிறவா நிலையை அடைய பெருமானை பூஜிக்க வேண்டும். அதுதான் இந்த தீட்சை தீட்சை முறைகள். இது வந்து பிறக்கின்ற குழந்தைகள்லாம் ஏழு வயதுக்கு மேலே சில சில வேதம் தெரிஞ்சவாலாம் அவங்களோட குழந்தைக்கு ஏழு வயதில் உபநயனம் செய்துவாங்க. ஏன் இதை மற்றவாள்லாம் செய்யலை அப்படின்னா அவளுக்கு சொல்லப்படலையா அப்படின்னா பொதுவாக எல்லாருக்கும் இது சொல்லப்பட்டிருக்கு. என்ன மற்றவாள்லாம் அந்த வேதங்களை கற்றுக்கிறது இல்லை, தெரிஞ்சுக்கிறது இல்லை, முன்ப அதை இதெல்லாம் அதிகம் தெரிஞ்சுக்கிறது இல்லை, அதனால் அவங்களுக்கு இது தெரியாமல் போயிடுச்சு. ஆனால் சைவ சமயத்தில் அப்படி இல்லை, எல்லாருக்கும் சிவ சிவதீட்சை உண்டு, சிவதீட்சை பெறலாம், ஆச்சாரம் அனுஷ்டானோடு இருந்து பிறவா யாக்கை பெறலாம் அப்படின்னு தான் அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் ஒவ்வொரு இனத்தவர்கள். அதில் பெரிய புராணத்தில் படிச்சீங்கன்னா எல்லாமே தெரியும். ஒவ்வொரு இனத்தவர்கள்லாம் அதில் நாயன்மார்களாக இருப்பாங்க. இது ஜாதி மத பேதம் எதுவுமே கிடையாது. அவங்க தான் தீட்சை பெறணும், இவங்க தான் தீட்சை பெறணும், இவங்க தான் பூநூல் அணியணும் அப்படின்லாம் கிடையவே கிடையாது. பொதுவாக எல்லாருமே சிவத்தை அணுகலாம். குருநாதர் மூலமாக தான் அணுக முடியும். குருவடி இல்லைன்னா திருவடி கிடையாது. அதனால குருநாதர் மூலமாக நாம தீட்சை பெற்று முறைப்படி சமய விசேடம் இப்படி படிநிலைகளை முன்னேற்றம் அடைந்து அடைந்து சிவபெருமானுடைய திருவடி நிலையை அடைந்து பிறவா யாக்கை பெற வேண்டும் என்பதுதான் இந்த சமய கோட்பாடுடைய முடிவுகள். மேலும் இப்ப விசேட தீட்சை பார்ப்போம். அதாவது சிவலிங்க பூசை செய்வதற்கான, அதாவது சமய தீட்சை முதல் நிலை, இரண்டாம் நிலை விசேட தீட்சை. இப்போ சிவலிங்க பூசை செய்வதற்கான தகுதி அளிப்பது விசேட தீட்சை ஆகும். சமய தீட்சை பெற்று அதன் வழி நிற்கும் போது ஆணவ மலம் வழிவிலக்க செய்கிறது. அப்போ சிவபெருமானை சிவலிங்க வடிவிற்கு கண்டு வழிபடுதலாகிய கிரியை நெறியிலே விருப்பு உண்டாக முன்னர் சமய தீட்சை பெற்றுக்கொண்ட ஆச்சாரியரிடமோ அல்லது வேறு யாரிடமோ விசேட தீட்சை பெறலாம். இதன் மூலம் சிவலிங்க மூர்த்திக்கு அகப்பூசை புறப்பூசை செய்யும் முறைகளோடு யோக முறைகளை செய்யும் உரிமையையும் பெறலாம். அடுத்தது சமய தீட்சை, விசேட தீட்சை, நிர்வாண தீட்சை. நிர்வாண தீட்சை என்பது மூன்றாம் படிநிலை. அதாவது சமய தீட்சையும் விசேட தீட்சையும் பெற்றவர்கள் இறுதியாக பெறும் தீட்சை நிர்வாண தீட்சை எனப்படும். இதன் மூலம் அத்துவாக்களை அடக்கும் கலையையும் முப்பொருள் உண்மையை உணரும் தன்மையும் உயிரை ஞான நிலைக்கு உய்ய செய்யும் நிலையையும் ஞான ஆசானிடம் இருந்து கிடைக்கும். அது நிர்வாண தீட்சை. சத்யோ நிர்வாண தீட்சை என்பார்கள், இன்னொன்று அசத்தியோ நிர்வாண தீட்சையும் என்பார்கள். அடுத்தது ஆச்சார அபிடேகம், ஆச்சாரிய அபிடேகம் என்பார்கள், நான்காவது நிலை. இது என்னன்னா, நிர்வாண தீட்சை பெற்ற ஒருவர் குருப்பட்டம், அதாவது குருநாதர் பட்டம் தரிப்பதற்காக செய்யப்படும் கிரியை ஆச்சாரிய அபிடேகம் ஆகும். அதாவது குருப்பட்டம் பெற்றோர் பிறருக்கு தீட்சை கொடுக்கவும் பரார்த்த செய்ய பரார்த்த பூஜை செய்யவும் தகுதியை பெறுகின்றார்கள். இவர் சிவ ஆச்சாரியார் எனவும் அழைக்கப்படுவார்கள். மேலும் சிவ ஆச்சாரியாருக்கு வேண்டிய தகுதிகள், சிவ ஆச்சாரியாரா யார் இருக்கணும் அப்படின்னா திருமணம் முடிந்து இல்லறம் நடத்துபவராக இருக்க வேண்டும் முதல்ல. இரண்டாவது, உடல் உள்ள குற்றமற்றவராக இருத்தல் மிக அவசியம். ஏன்னா ஒரு ஆச்சாரியன் வந்து உடல் ஊனம் இருக்கக்கூடாது, அங்க ஊனம் இருக்கக்கூடாது. இப்போ நம்மளாம் ஆச்சாரியனா குடுமி வச்சுக்கணும். ஏன்னா குடுமி இல்லைனாவே அது அங்க ஊனம் தான். அதனால சின்ன குடுமியாவது வச்சுக்கலாம். அதுபோல கல்வி அறிவும் ஒழுக்க மேம்பாடும் மிக்கவராக இருத்தல் வேண்டும். மேலும் சைவ நாற்பாதங்களில் பயிற்சி உடையவராக இருத்தல் வேண்டும். மேலும் சீடர்களுக்கு சிறந்த ஒழுக்கத்தையும் சைவ பாரம்பரிய நெறிகளையும் போதிக்கக்கூடியவராக இருத்தல் வேண்டும். மேலும் இதற்கு வயது என்னன்னா அப்படின்னா பதினாறு தொடக்கத்திலிருந்து எழுபது வயதிற்கு உட்பட்டோர் இருத்தல் வேண்டும் அப்படிங்கிறார். மேலும் இதனுடைய தீட்சை, ஆதார தீட்சை, தீட்சைகளை பற்றி செல்லணும்னா சொல்லணும்னா மேலும் இதற்கு என்ன இப்போ பார்த்தோம்னா சமயம், விசேடம், நிர்வாணம், அபிடேகம் இதெல்லாம் பார்த்தோமா. அதுபோல் தீட்சை ஆதார தீட்சை, நிராதார தீட்சை என இரு வகைப்படும். இறைவன் ஆச் ஞான ஆச்சாரியன் ஒருவர் மூலம் ஆணவம், கண்மம், மாயை ஆகிய மும்மலங்களையும் உடைய நம் போன்ற சகலருக்கும் அளிக்கும் தீட்சை ஆதார தீட்சை எனப்படும். இறைவன் வேறொரு ஆதாரத்தையும் வேண்டாது தானே குருவாய் நின்று ஆணவம், கண்மம் ஆகிய இருமலங்கள் மட்டும் உடைய பிரளாயாகலருக்கு முக்தியளிக்கும் தீட்சை நிராதார தீட்சையாகும். தீட்சை அளிக்கும் முறைக்கு ஏற்ப ஆதார தீட்சையானது நயனம், பரிசம், வாசகம், நயன தீட்சை, பரிச தீட்சை, வாசக தீட்சை, மானசகம் மானசம் தீட்சை, சாத்திரம், யோகம், மௌத்திரி என ஏழு வகைப்படும். இதுல நயன தீட்சை என்பது குரு தன்னை சிவமாக பாவித்து அப்பாவனையுடன் மாணாக்கனை கண்ணால் நோக்கி அவன் செய்த கர்மங்களை எல்லாம் அழித்து ஒழிப்பது நயன தீட்சையாகும். மேலும் சிவபெருமானிடம் திருத்தோணிபுரத்தில் திருஞான சம்பந்தர் பெற்றது நயன தீட்சையாகும். ஒரு எடுத்துக்காட்டாக நயன தீட்சைக்கு எடுத்துக்காட்டா திருஞான சம்பந்தர் பெற்றது நயன தீட்சையாகுங்கிறார் திருமூலர். நமக்கு அடுத்தது பரிச தீட்சையை பற்றி சொல்லுகிறார். என்னன்னா, குரு தன் வலது கையை சிவனுடைய கையாக பாவித்து மாணாக்கனது தலையிலே வைத்து அவனை சிவமாக செய்தல் என்பது பரிச தீட்சையாகும். அதாவது உதாரணத்துக்கு சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு சிவபெருமான் திருவெண்ணைநல்லூரில வழங்கிய தீட்சை பரீட்சை தீட்சையாகும். அடுத்தது வாசக தீட்சை. திருமூலர் நமக்கு என்ன சொல்றாருன்னா, வாசக தீட்சையில குரு மந்திரங்களை சந்தர்ப்பத்திற்கு ஏற்றவாறும் பொருந்துமாறும் மாணவனுக்கு உபதேசிப்பது வாசக தீட்சை ஆகும். அதாவது உதாரணத்துக்கு மாணிக்க வாசகருக்கு சிவபெருமான் திருப்பெருந்துறையில குருந்த மர நிழலில உபதேசித்தமை வாசக தீட்சையாகும். அடுத்தது மானசக மானச தீட்சை.
மூலர் இதுக்கு எப்படி சொல்லுகிறார்னா, குரு தன்னை சிவமாக பாவித்து அந்த பாவனையுடன் மாணாக்கனது ஆன்மாவை உடலினின்றும் உடலினின்றும் பாவனையில் கொண்டு வந்து தனது ஆன்மாவிற்கு சேர்த்து, குருவோட தனது ஆன்மாவில் சேர்த்து சிவமானதாக பாவித்து மீள அவ்வான்மாவை அவனது உடலில் சேர்த்தல் மானச தீட்சையாகும். அதாவது இது என்னன்னா கிட்டத்தட்ட கூடு விட்டு கூடு பாய்கிறது போல. அப்பேற்பட்ட தீட்சை மானச தீட்சை. குருநாதர் தன்னுடைய ஆன்மாவிலிருந்து வெளிவந்து சீடனுடைய ஆன்மாவில் சென்று தீட்சை வழங்கி மறுபடியும் குருநாதர் தனது உடலுக்கு வருவது போல. இது மானச தீட்சை. சாத்திர தீட்சை என்பது குரு மாணவனுக்கு சிவ ஆகமங்களையும் திருமுறைகளையும் ஓதிவித்தல் சாத்திர தீட்சையாகும். அதாவது மாணிக்க வாசகருக்கு சிவபெருமான் திருப்பெருந்துறையிலே வைத்து பதி பசு பாச விளக்கம் வழங்கியமை இதற்கு உதாரணம் ஆகும். யோக தீட்சை என்பது குரு மாணாக்களை சிவயோகம் பயில செய்தல் யோக தீட்சையாகும். அதாவது தட்சிணாமூர்த்தியாகிய சிவபெருமான் நால்வருக்கும் தீட்சை வழங்குகிறார். அது யாருன்னா சனகர், சனாதனர், சனந்தனர், சனத்குமார் ஆகிய நான்கு பேருக்கும் மென்மை புரிய வைத்தமையை யோக தீட்சையாகும். சிங் முத்திரை இருக்கு இல்லையா, அதுதான் யோக முத்திரை. அடுத்தது ஔத்திரி தீட்சை. என்னன்னா பொதுவாக சைவ மக்களுக்கு செய்யப்படுவது ஔத்திரி தீட்சையாகும். ஆன்மாக்களாகிய உயிர்களை வீடு பேற்றை அமையும் பொருட்டு ஆச்சாரியாரன் அக்னி காரியத்துடன் செய்யும் அங்கி தீட்சையை ஔத்திரி தீட்சை ஆகும். ஔத்திரி தீட்சை இது ஞானாவதி கிரியாவதி என்னும் இரு வகையினில் இரு வகைகளில் ஒரு வகையால் செய்யப்படல் வேண்டும் என சிவ ஆகமங்கள் கூறுகிறது. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். இந்த வீடியோ ரொம்ப அதிகமாக போயிருக்கும். திருச்சிற்றம்பலம் நிறைய பேர் இந்த வீடியோ கே கேட்டு அவரவர் இருக்கக்கூடிய அவரவர் இந்த தீட்சை பெறக்கூடிய அன்பர்களெல்லாம் நன்கு யோசித்து முறைப்படி குருநாதரிடம் தீட்சை பெற்று தன்னுடைய மும்மலங்களை நீக்கி எல்லாம் வல்ல சிவபெருமானுடைய திருவடியை அடைந்து இனி பிறவா நிலையை பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை நீங்களே யோசித்து இன்புற வேண்டுகிறோம். திருச்சிற்றம்பலம். விடைபெறுகிறேன். தொட்டியம் ஈசான மருது தேசிகனின் பணிவான வணக்கம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். ஈசான குருவே சத்குருநாதர் சரவண பவானந்தர் தேசிகரையா குருவே சரணம், குருவடி சரணம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே ஹர மகாதேவா.